என்னுடைய பிறந்தநாள் அன்று செடி வளைய விட்டு அதிகமாக உயரமாக வளர்ந்துள்ளது. மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன். எங்கள் ஊரில் ஒரு சிறந்த ஒரு நாளாக இருக்கிறது. ஏனென்றால் வருண பகவான் நல்ல ஒரு மழையை கொடுத்திருக்கிறார். நல்லா தண்ணி இன்னைக்கு ஃபுல்லாக இருக்குது, தண்ணி நல்லா வந்திருக்கு. செடிங்கெல்லாம் உண்மையிலே நல்லபடியாக வளரும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பணிபுரியும் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி புதுப்பேட்டையில் திருப்பத்தூர் மாவட்டம். இந்த மரமெல்லாம் முன்ன ஸ்கூலில் இருக்கும்போது வச்சது. மிகவும் கண்ணும் கருத்துமாக பராமரித்து வந்தோம். நான் வைத்த செடி. இதற்காக உழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பாகவும் திருப்பத்தூர் உழவர்கள் சார்பாகவும் மற்றும் இயற்கை மீட்புக் குழுவின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்கள் ஊரிலும் தயவு செய்து மரக்கன்றுகளை நட்டு இது போன்ற பசுமையை புரட்சி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பிறந்தநாள் காணும் நமது பள்ளியை சேர்ந்த பாசத்திற்குரிய சகோதரர் நமது முத்தரசர் அவர்களுடைய பிறந்தநாள் புதுப்பேட்டை அருகே உள்ள காட்டூரில் இயற்கை மீட்புக் குழு அறக்கட்டளை சார்பாக மரக்கன்றுகள் நடப்பட்டது அன்று. இன்று திருப்பத்தூர் நகரத்தில் வசிக்கும் நமது நண்பர் ஐயப்பன் அவர்களுடைய மகள் ஜோதிகா அவர்களுடைய பிறந்தநாள். அதை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் உள்ள ஜெய்பீம் நகரில் இன்று மரக்கன்றுகள் நடப்படுகிறது.
அண்ணன் வீரகுமார் அவர்கள் எக்ஸ் ஆர்மி. நான் உணவிற்கே வழி இல்லாத பொழுது எனக்கு உணவளித்து நான் இராணுவத்தில் சேரும்படியாக ஆசையாக சென்றேன். அப்பொழுது அங்கே அறிமுகம் இல்லாத பொழுது கூட இவர் எனக்கு உணவு ஊட்டி உறைவிடம் கொடுத்தார். அவர்கள் சார்பாக இன்று மரக்கன்றுகள் வைக்கின்றோம்.
நகரில் மரக்கன்றுகள் வைக்க வருகை தந்துள்ள வினோத் மற்றும் காயத்ரி அவர்களுடைய புதல்வன் குட்டி பாப்பா ராகுல் அவர்கள் வருகை தந்து மரக்கன்றுகள் வைக்கின்றார்.
டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் எங்கள் ஊரில் ஜெய்பீம் நகரில் மரக்கன்றுகள் வைக்கின்றோம்.